வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பன்னெடுங்காலமான கோரிக்கை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளுக்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக வலியுறுத்தப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த கோரிக்கைக்கு பலவிதமான முன்னெடுப்புகளை, அதாவது உண்ணாவிரதங்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கலந்தளவு கருத்தளவு கூட்டங்கள், மனித சங்கிலி போராட்டங்கள், இப்படி பலவாறு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்தும் விதமாக வந்து தொடர்ந்து வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கின்றனர். ஆனால் மத்திய மாநில அரசுகள் இதுவரைக்கும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாமல் காலதாமதம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் மத்திய அரசு வந்து தமிழக அரசுக்கு வந்து அந்த கோப்பு மனுவை பதினேழாயிரத்தி இருபது பார் நாலு என்பதை வந்து அனுப்பி வைத்து மூன்று வருடங்களாக பரிந்துரை செய்ய சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆனால் தமிழகத்தில் எந்த ஒரு முன்னெடுப்பு விஷயத்தையும் செயல் வடிவம் கொடுக்காமல் காலதாமதம் செய்து கொண்டு இருப்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்களை ஏமாற்றும் வேலையாகவே கருதப்படுகின்ற ஒரு சூழலாகவே இருக்கின்றது. அதனை கருத்தில் கொண்டு சென்னையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும், அதாவது தேசிய தலைவர் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய பேரன் திரு ரமேஷ் அவர்கள் மற்றும் விஜயமல்லர் அவர்கள், திரு சமூக பற்றாளர் ராஜசெல்லப்பா அவர்கள் மற்றும் சென்னையை சார்ந்த பல உறவுகளும் அதில் கலந்து கொண்டு, சமூக பற்றாளர்களும் கலந்து கொண்டு, சமூக முன்னோடிகளும் கலந்து கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான அந்த பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக அதற்கான மனுக்களை தயார் செய்து கவர்னர், அதாவது ஆளுநர் மாளிகையில் மதிப்புக்குரிய மாண்புமிகு ஆளுநர் அவர்களை சந்தித்து பட்டியல் வெளியேற்றத்திற்கு மனு கொடுப்பதற்கான ஒரு சூழல் வந்து அங்கு நடைபெற்றுள்ளது. குடியரசு தின தின விழாவிலும் கலந்து கொண்டு ஆளுநர் மாளிகைக்கு சென்று மாண்புமிகு ஆளுநர் மாண்புமிகு திரு ஆர் என் ரவி அவர்களிடம் சந்தித்து வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கான அந்த மகத்துவத்தை எடுத்துரைத்து அந்த மனுவை வந்து அங்கே வந்து அவர்களுடைய அலுவலகத்தில் வந்து அவரை சந்தித்து வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. அவர் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கை வந்து பரிசீலனையில் தான் இருக்கிறது. கூடிய விரைவில் வந்து அதற்கான ஒரு சூழல் வந்து ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழல் உருவாகும் அப்படின்றது வந்து தார்மீகமாக வந்து அந்த மனுவையும் வாங்கியிருக்கிறாங்க. இதை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாங்க. மத்திய அரசு வந்து கண்டிப்பாக வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு துணையாக இருக்கும் அப்படின்றதை வந்து வந்து எடுத்துரைச்சிருக்கிறாங்க. இதில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கை வந்து தமிழக அரசு வந்து இதுவரைக்கும் வந்து அவங்க எந்த விதமான ஒரு ஒரு அழுத்தம் இல்லாமலோ அதை வந்து மத்திய அரசு அனுப்பி அந்த கோப்பு மனுவை வந்து பரிந்துரை செய்யாமலேயே வந்து காலதாமதம் பண்ணி கொண்டு வர்றாங்க. இதில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து இப்போ வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. அதாவது வந்து பட்டியல் வெளியேற்றது வந்து வந்து ஒரு சமூகத்தினுடைய கோரிக்கையாக முன் வச்சுக்கிட்டு பன்னெடுங்காலமாக கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்கும்போது இது வரைக்கும் இந்த பாராளுமன்ற தேர்தல் வேற வரப்போகின்றது. இதற்கு வந்து நம்ம என்ன வழிமுறை செய்யக்கூடிய விஷயமா கருதப்படுகின்றது? இப்போ நம்ம யாருக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறோம்? தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் ஏழு உறவின் முறைகளை ஒன்றிணைத்து மக்கள் சபையிலையும் மாநிலங்களவை சபையிலையும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலோடு பாரதிய ஜனதா கட்சி வந்து அதை நிறைவேற்றி கொடுத்தாங்க. தமிழகத்தில் இருக்கிற எம்பிகள் கூட வெளிநடப்பு செய்துட்டு வந்திருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி அவர்களுடைய உதவியுடன் தான் வந்து இந்த கோப்பு மனுவை வந்து அவங்க நிறைவேற்றி கொடுத்து தேவேந்திரகுல வேளாளர் அரசாணையை வந்து பெற்றுக் கொடுத்தாங்க. அதில் இன்றளவும் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்து கொண்டு தான் வர்றாங்க. மேலும் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை வலியுறுத்தும் விதமாகவே செய்து கொண்டிருக்கிறாங்க. இதற்கு மெருகூட்டும் விதமாக வந்து இன்னைக்கு ஆளுநரை சந்திச்சு வந்து அந்த மனுவை கொடுத்துருக்கிறது வந்து மத்திய அரசுக்கு வந்து அவங்க எடுத்துரைத்து வந்து விரைவாக அதை தமிழக அரசு நிறைவேற்றாட்டாலும் மத்திய அரசு வந்து அதை வந்து கையில் எடுத்து அதை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதையும் வந்து அதை மக்கள் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பாராளுமன்ற தேர்தலில் வந்து இப்போ எங் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றவில்லைன்னா வந்து வாக்களிக்க முடியாத ஒரு சூழலாகவும் இருக்குது. இதை வந்து பகிரங்கமாக வந்து பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் தமிழகத்தில் இருக்கிற ஆட்சியாக இருந்தாலும் அதுக்கு வந்து ஆதரவு கொடுத்தா தான், அதை நிறைவேற்றி கொடுத்தா தான் வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு ஆதரவாக இருந்துட்டாலும் இன்றைக்கி பகிரங்கமாக வந்து பாரதிய ஜனதாவுக்கு வந்து ஒரு கோரிக்கை வந்து நீங்கள் நிறைவேற்றுங்க, இல்லைன்னா நாங்கள் வாக்கு செலுத்த மாட்டோம் அப்படின்றத கூட இன்றைக்கி சொல்கிறதுக்கு கூட தயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா வந்து ஒரு ஒரு நன்றியுள்ள ஒரு சமூகம் தேவேந்திர குல வேளாளர் மக்களை வந்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணையை பெற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்து நன்றி கடனாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இருந்த பொழுதும் அதை விட வந்து முக்கியமாக கருதப்படுகின்றது வந்து பட்டியல் வெளியேற்றம். அப்போ அந்த பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கும் பொழுது அது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து மேலும் மெருகூட்டு விதமாகவே அமையும். இதில் வந்து சமூகம் சார்ந்து வந்து இன்னைக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. இன்றைக்கி கட்சிகள் சார்பாக இருந்துட்டாலும் ஒவ்வொரு கட்சி தலைமைகள் வந்து அவங்க வந்து ஒவ்வொரு ஒரு எல்லா இடத்துலையுமே வந்து அவங்கவுங்களும் வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து வலியுறுத்திக்கிட்டு தான் வர்றாங்க. வலியுறுத்திக்கிட்டு வந்தாலும் இதை வந்து இன்னும் காலதாமதம் செய்து கொண்டே இருப்பது வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களிடையே ஒரு குழப்பமான ஒரு சூழலாக இருக்குது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து யாருக்கு வந்து முழுமையாக வந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்கணும். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றவர்களுக்கு தான் முழுமையான வாக்குகள் செலுத்த முடியும் என்ற வந்து ஒரு நிலைப்பாட்டிலையும் வந்து இன்றைக்கி தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து கையில் எடுத்துக்கிட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்காகத்தான் வந்து இன்றைக்கி தமிழகத்தினுடைய ஆளுநர் அவர்களை வந்து இன்றைக்கி ஆளுநர் மாளிகையில் சந்தித்து அதற்கான பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து அதை வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. இதனை வந்து கண்டிப்பாக வந்து த தமிழக ஆளுநர் மாண்புமிகு திரு ஆர் என் ரவி அவர்கள் வந்து மத்திய அரசுக்கு வந்து இதை வந்து அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான மகத்துவத்தை வந்து அதை வந்து கையெழுத்து போட்டு பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து மத்திய அரசாட்சி நிறைவேற்றுறதுக்கான ஒரு சூழலை வந்து உருவாக்குவாங்க அப்படின்றத வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய எண்ணங்களும் மத்திய அரசு வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு நிறைவேற்றுவாங்க பாராளுமன்ற தேர்தல்களோ அப்படின்றத எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக அரசு வந்து அதற்கு வந்து பரிந்துரை செஞ்சிட்டாலும் அவர்களுக்கு எதிர் அதற்கு வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை தான் இருக்கிறாங்க. ஆனால் நடைபெற்ற அந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட தமிழக தமிழகத்தில் இருக்கிற எம்பிகள் அனைவருமே வெளிநடப்பு செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காக வச்சு அவங்க துணையாக இருப்பாங்கன்னு பார்த்தா இது வரைக்கும் வந்து அவங்க துணையாக இருக்கிறது மாதிரி எந்த விதமான ஒரு துளி அளவு கூட வெளியில் வந்து வலைதளங்களையோ செய்திகள்லையோ வந்து வருவதற்கான ஒரு சூழலை இல்லை. அதை நிறைவேற்றுறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து இது வரைக்கும் கையில் எடுக்காமல் இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கிடையே ஒரு கொந்தளிப்பான விஷயமாக வந்து கருதப்பட்டுக்கிட்டு இருக்குது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்குகள் வந்து அவருக்கு வேணும்னா தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை வந்து அவங்க நிறைவேற்றும் பொழுதுதான் அதற்கு ஆதரவு கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. அதை நிறைவேற்றாமல் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்குகளை வந்து பெற முடியாது. அதில் மாற்றமே இல்லை. அப்படி தான் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரு அப்போ இதை வந்து வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மீது நாளைக்கு வந்து மத்திய அரசாக இருக்கட்டும் தமிழக அரசாக இருக்கட்டும் ஒரு குறை சொல்லக்கூடிய ஒரு இதை நிலைப்பாடாக இருக்க முடியாது. ஏன்னா மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் போது ஆதரவு கொடுக்க முடியும். மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாத பொழுது எப்படி ஆதரவு கொடுக்க முடியும்? ஓரளவு அவங்க வந்து முதல்ல வந்து துணையாக இருந்திருக்கிறாங்க. அதில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இன்றளவுக்கும் வந்து ஒப்பிட்டவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு மாண்பு கொண்ட ஒரு சமூகம் தான், ஒரு நன்றி உள்ள ஒரு சமூகமாக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து மேலும் வந்து மெருகேற்றி அதை தக்க வைத்து கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த வாக்குகள் அனைத்தும் வந்து வேணுமென்றால் அதை வந்து மத்தியில் இருக்கிற அதாவது வந்து பாரதிய ஜனதா கட்சியாச்சு இதை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும், அதற்கான ஒரு சூழலை வந்து உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வந்து எண்ணங்களாகவும் கருத்தாகவும் வந்து இங்கே பதிவிடப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.